Hi friends, welcome to Madhunisha vlogs. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, அழகான என்னுடைய கிராமத்து வாழ்க்கையை தான் பார்க்க போகிறீங்க. ஒரு நாள் ஃபுல்லாக என்னுடைய கிராமத்து வாழ்க்கை எப்படி அப்படின்ற vlog பார்க்க போகிறீங்க. வாங்க பார்க்கலாம். இப்போ தான் சேனல் ப்ளீஸ் மறக்காம பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற கிராமத்து வாழ்க்கையெல்லாம் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் எழுந்ததுமே இட்லி தக்காளி கடையல் தான் செஞ்சுருந்தேன். தக்காளி கடையல் வந்து சிம்பிளாக ரொம்ப டேஸ்ட்டாக செ சூப்பராக இருக்கும் அத்தை சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி செஞ்சுருந்தேன். ரொம்ப டேஸ்ட்டாக தான் வந்திருந்தது. சரி, அதெல்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா குளித்து முடிச்சுட்டு ஆட்டுங்களுக்கு வந்து தீனி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீனி தான் போட்டுருந்தேன். ஒரு பதினோரு மணி போல் இவங்களுக்கு தீனி போட்டு தண்ணி காமிச்சிட்டுனா, அதுக்கப்புறம் ஒரு மூணு மணிக்கா தீனி போட்டு தண்ணி காமிச்சோம்னா கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் காலாட கொஞ்ச நேரம் வெளியே கூட்டின்னு போய் அப்படியே மேய வச்சு கூட்டின்னு வந்தோம்னா அன்றைக்கி டே அவங்களுக்கு முடிஞ்ச போது. ஆட்டுக்கு டே அவ்வளோ தான். அதுக்கப்புறமா நம்ம வந்து ஆட்டுக்கெல்லாம் தீனியெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் துணி அத்தவே துவைச்சி போட்டுருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அதெல்லாம் காஞ்சிருக்கான்னு பார்த்துட்டு இருந்தேன். துணி காய வச்சுட்டு அதுக்கப்புறமா மழை வராப்பில் இருந்தது. சரி, அதை எடுக்கலான்னு போய் பார்த்தா அது சரியாக காயலை. சரின்னு சொல்லிட்டு அதை அப்படியே எடுத்துகிட்டு வந்து உள்ளே போடலான்னு சொல்லிட்டு அப்புறமா தான் ஒரு ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதுவுமே வந்துருந்தது. சரி, அது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து பாத்ரூமில் சோப்பு அங்கங்கே கிடக்குது. சரி, அதுக்கு ஒரு சோப்பு ஸ்டாண்டு ஆர்டர் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு சோப்பு ஸ்டாண்டு தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறமா ஒரு ட்ரெஸ்ஸு சுடிதார் பார்க்குறதுக்கு கொஞ்சம் அழகாக இருந்தது. எங்கன்னா வெளியே போனால் போட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு சுடிதாரும் ஆர்டர் பண்ணியிருந்தேன். எப் எ போகிற இடத்துலலாம் புடவை கட்டிக்கிட்டு போக முடியாது அப்படின்றதுனால இருக்கிற சுடிதாரும் கொஞ்சம் பழசானாப்பில் இருந்தது. சரின்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணலான்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணியிருந்தேன். இந்த நேவி ப்ளூ கலரில் தான் ரொம்பவுமே சூப்பராக இருந்தது. ஒயிட் கலர் டாப்பு, ஓனி, பேண்ட்டு எல்லாமே ரொம்ப சாஃப்டாக காட்டன் கிளாத்து ரொம்பவுமே சூப்பராக இருந்தது. எனக்கு ரொம்பவுமே பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் ஓ டாப்பு ஆனால் தனித்தனியாக பேக்கிங், ஓனியும் பேண்ட்டும் தனியாகவும் டாப்பு தனியாக ஒரு கவரில் போட்டு ரெண்டுத்தையும் சேர்த்து க பேக் பண்ணி கொடுத்துருந்தாங்க. பேக்கிங்கும் சூப்பராக தான் இருந்தது. அதுக்கப்புறமா இதை எடுத்து பார்த்தேன். டாப்புமே கரெக்டாக தான் இருந்தது. ஆனால் தையல் வந்து ஒரு தையல் தான் போட்டிருந்தாங்க. நம்ம ரெண்டு மூணு தையல் போட்டுக்கணும். அழகாக நூலில் இதுவெல்லாம் பண்ணி சூப்பராக இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அதெல்லாம் எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். அதெல்லாம் பார்த்து முடி எடுத்த பொருள் எடுத்து வச்சு சொல்லிட்டு எடுத்து மடித்து வச்சுட்டு இருந்தேன். ஒயிட் துணி அப்படின்றதுனால ரொம்ப சேஃபாக தான் பண்ணோம். ரொம்ப அழகாக தான் இருந்தது ட்ரெஸ். எனக்கு ரொம்பவுமே பிடிச்சிருந்தது. சரின்னு சொல்லிட்டு அதை மடித்து கவரில் வைக்கலான்னு சொல்லிட்டு கவரில் வச்சுட்டு இந்த சோப்பு ஸ்டாண்டு எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு அதையுமே பார்த்துட்டு இருந்தேன். எல்லாத்தையும் பார்த்து முடிச்சிட்டேன். சோப்பு ஸ்டாண்டு எப்படி செட் பண்ணுறதுனே எனக்கு தெரியல. குழப்பத்தில் கொஞ்ச நேரம் அப்படியே பார்த்துட்டு இருந்தேன் எப்படி எப்படி இருக்குன்னு. அதுக்கப்புறம் பொறுமையாக பார்க்குறப்ப அது கூடவே அந்த இது ஒ செவுத்துல ஆணியெல்லாம் அடிக்காமல் ஒட்டுறதுக்கு ஸ்டிக்கர் மாதிரியும் கொடுத்துருந்தாங்க. சரி, எத்தனை இருக்குன்னு பார்த்தா மொத்தம் நாலு அஞ்சு பீஸ் வந்திருந்தது. ரொம்பவுமே சூப்பராக இருந்தது.
அதுக்கப்புறம் எப்படி செட் பண்ணுறதுன்னு தெரியாமல் பார்த்துட்டு இருந்தேன்னா சரின்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு ஐடியா வந்துருச்சு. சரின்னு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா குட்டி பொண்ணு எழுந்தால் எல்லாத்தையுமே கலைச்சி போட்டுருவா. அது அதுக்குன்னு தனித்தனியாக எடுத்து போட்டு எல்லாத்தையும் அந்த இதுவுமே சூப்பராக வந்திருந்தது. காட்டன் பாக்ஸில் போட்டு அழகாக பேக் பண்ணி கொடுத்துருந்தாங்க. எல்லாத்தையும் பார்த்துட்டு எடுத்து வச்சுட்டு வீடெல்லாம் ஒரு டைம் கூட்டி விட்டுடலாம். ஏன்னா ஈவினிங் டைமில் ஒரு டைம் கூட்டிகிட்டு மூஞ்செல்லாம் கழுவிட்டு விளக்கேத்துறதுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்றதுனால அதெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தேன். எப்படி போகிறதுனே தெரியல. ஒரு மாதிரி போட்டு காட்டன் பாக்ஸில் வச்சு முடித்தாச்சு. ஒரு சில டைமில் நம்ம வெளியே போய் வாங்க முடியாது. இந்த மாதிரி மீஷோவில் ஆர்டர் பண்ணால் ஒன்று ஒன்று நல்லாயிருக்கு, ஒன்று ஒன்று நல்லா இல்லை. ஆனால் நான் ஆர்டர் பண்ணியிருந்த இந்த ரெண்டுமே நல்லா தான் வந்திருந்தது ஓரளவுக்கு. வேணான்னாலும் ரிட்டன் போட்டுக்கலாம். ஆனால் நான் அதிகமாக ரிட்டன் போட்டது கிடையாது. வந்த பொருள் நம்மளுக்கு ஓரளவுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்தாலே போதும் அப்படின்றதுனால விட்டுட்டு சரின்னு சொல்லிட்டு அந்த துணியெல்லாம் காஞ்சிருக்கான்னு பார்த்துருந்தேன். ஈரமாகவே தான் இருந்தது. ஏன்னா மழை லை வானம் மூடிக்கிட்டே தான் இருந்தது அப்படின்றதுனால சரின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டு ஒரு ரெண்டு மூ ரெண்டு துணி மட்டும் காஞ்சிருந்தது. எல்லாமே ஈரமாக தான் இருந்தது. சரி காஞ்ச துணியை மட்டும் எடுத்துடலாம், என்ன ஈரமாக இருக்க துணி நனைஞ்சாலும் பரவாயில்ல, க எப்படினாலும் ஃபேன் காற்றுல தான் போட போகிறோம். காஞ்ச துணியை நனைய விட்டோம்னா அது பெரிய ப்ராப்ளம் ஆகிடும். க ஒன்று ரெண்டு துணி தான் காஞ்சிருந்தது. சரின்னு சொல்லிட்டு அதை மட்டும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. துணி மட்டும் எடுத்துகிட்டு ஆடுங்க தண்ணி குடிச்சிட்டு இருந்துச்சு. அந்த த இதுவெல்லாம் எடுத்து வச்சுட்டு காஞ்சிருக்கான்னு பார்த்துட்டு வந்துட்டுனா அதுக்கப்புறமா எடுத்துன்னு வந்த துணி நேற்று துவைச்ச துணி அப்படியே இருந்தது. சரின்னு சொல்லிட்டு குட்டி பொண்ணு துணியும் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி வச்சிடலான்னு சொல்லிட்டு எல்லா துணியும் எடுத்து மடித்து வச்சுருந்தேன். திடீர்னு எதுக்கு தான் இந்த மாதிரி வெயில், ஒரு அஞ்சரை மணி இருக்கும், சடான்னு இந்த மாதிரி வெயில் நல்லா பளிச்சுன்னு வெளிச்சமாக காய ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தது. வாஸ் முன்னாடி பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக பச்சை பசேன்னு இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அதை வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இந்த மாதிரி வெயில் என் வெயில் மழை ரெண்டும் கலந்தாப்புல வரப்போ வானவில் வரும்னு சொல்லுவாங்க. அப்படி பார்க்குறப்போ வானவில் லைட்டாக தெரிஞ்சிருந்தது. வீடியோவில் அந்தளவுக்கு தெரில, ஆனால் நேரில் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அதை அப்படியே கொஞ்சம் நேரம் ரசிச்சுக்கிட்டு காற்று வேறு நல்லா சிலு சிலுன்னு அடிச்சிட்டு இருந்தது. அதெல்லாம் பார்த்துட்டு சரின்னு சொல்லிட்டு இந்த சில்லுன்னு கிளைமேட்டுக்கு ஏதாச்சும் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சூடாக கஞ்சி தான் செஞ்சு சாப்பிட்டு இருந்தேன். என்னன்னு தெரியல, கஞ்சி மேலே ஒரு கிரேவிங்ஸ் வந்துடுச்சு. எப்போ என்ன மேலே கிரேவிங்ஸ் வருதுன்னே நம்மளுக்கு சொல்ல முடியல. சுட சுட கஞ்சி கூட உப்பெல்லாம் போட்டுட்டு இந்த நான் என்ன ஊறுகாய், இது வந்து எலுமிச்சை பழம் ஊறுகான்னு நினைக்கிறேன். ரொம்பவுமே சூப்பராக இருக்கும் நார்த்தங்காய் ஊறுகாயெல்லாம். சில்லுன்னு நல்லா சுட சுட கஞ்சி நானும் குட்டி பொண்ணும் உக்காஞ்சி சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இந்த ஊறுகாய் ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருந்தது. பார்க்கவே அவ்வளோ நிறைய எண்ணெய்லாம் ஊற்றி அத்தை தான் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க அவங்க வேலை செய்கிற இடத்துலேருந்து. அவ்வளோ சூப்பராக இருந்தது இந்த ஊறுகாய். இது கஞ்சி கூட இந்த ஊறுகாயை வச்சு சாப்பிட்டு முடிச்சாச்சு மழைக்கு சூடாக. இது கஞ்சி சாப்பிட்டது வந்து ஒரு மூணு மூன்றரை போல் இருக்கும். நம்ம மதிய சாப்பாடு சாப்பிட்டாலும் கஞ்சி சாப்பிட்ணுன்னு கிரேவிங்ஸ் வந்ததுனால சாப்பிட்டுட்டு மழை பெய்யுன்னு பார்த்தா அந்த அளவுக்கு பெய்யலை. ஆனால் காற்றெல்லாம் சில்லுன்னு வந்துட்டு இருந்தது.
சரின்னு சொல்லிட்டு வாசலெல்லாம் கூட்டி விட்டுடலான்னு சொல்லிட்டு வாசலெல்லாம் கூட்டிகிட்டு இருந்தேன். வாசலெல்லாம் கூட்டிகிட்டு சிம்பிளாக காலையிலே வந்து அத்தை தான் வாசல் கூட்டி கோலம் போட்டு இருந்தாங்க. உடம்பு கொஞ்சம் சரியில்லை அப்படின்றதுனால அத்தையே பார்த்துட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு ஈவினிங் ஆச்சு நம்ம கூட்டி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங் கூட்டிகிட்டு, எனக்கு நான் கூட்டி பெருசாக அழகாக கோலம் போட்டால் தான் பிடிக்குமே. அத்தை வந்து சிம்பிளாக சின்னதாக கம்பி கோலம் மாதிரி சின்ன கம்பி கோலமாக தான் போடுவாங்க. அது போடுற மாதிரியே எனக்கு தெரியாது, எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாகவே இருக்காது. சரி, நம்மளுக்கு உடம்பு சரியில்லாத டைமில் யாரும் நம்ம வீட்டு வாசலை சுத்தமாக வச்சுக்கிறாங்களா அதுவே போதும் அப்படின்றதுனால நானும் சிம்பிளாக ஈவினிங் டைம் தானே அப்படின்றனால கொஞ்சம் சிம்பிளாக தான் போட்டிருந்தேன். கோலமெல்லாம் போட்டுட்டு வா சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு டின்னருக்கு சிம்பிளாக ஏதாச்சும் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோசை மாவு இருந்தது. தோசை ஊற்றி சாப்பிட்டுட்டு கூடவே வேர்க்கடலை சட்னி எனக்கு ரொம்பவுமே பிடிக்கும். ஈஸியாகவும் டேஸ்ட்டாகவும் செஞ்சிடலாம் இந்த வேர்க்கடலை சட்னியை. டக்குன்னு வேர்க்கடலை வறுத்தோமா, மிளகாத்தூள், உப்பு, கொஞ்சமாக பூண்டு, பெருங்காயம் இதெல்லாம் போட்டு அரைச்சிட்டோம்னா சூப்பராக வேர்க்கடலை சட்னி ரெடி ஆகிடும். தோசை சுட சுட சுட்டு இதுக்கு வந்து தோசை கொ கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்கணும். முறுவலாக இருந்தால் நல்லா இருக்காது. சாஃப்டான தோசையில் சட்னியை ஊற்றி சாப்பிட்றப்ப அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான் என்னுடைய ஒரு நாள் கிராமத்து வாழ்க்கை இப்படி தான் போகுமே. இந்த அழகான கிராமத்து வாழ்க்கை உங்களுக்கு பிடிச்சிருந்தது, இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம போகிற கிராமத்து வாழ்க்கையெல்லாம் உங்களை வந்து சேரும். இது வரைக்கும் வீடியோ பார்த்து எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.